கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய தியானத்திற்காக ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? ஆபிரகாமும் சாராளும் வயது சென்றவர்களாயிருந்தார்கள். ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு சாராளுக்கு நின்று போனது. ஏனெனில் சாராள் தொண்ணூறு வயதுடையவள், ஆபிரகாமோ தொண்ணூற்றி ஒன்பது வயதுடைய முதிர்ந்த கிழவனாயிருந்தான். அப்பொழுது கர்த்தர் ஆபிரகாமிடம், ஒரு உற்பவ காலத்திட்டத்தில் நிச்சயமாய் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன். அப்பொழுது உன் மனைவியாகிய சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். இதை கேட்ட சாராள் தன் உள்ளத்திலே நகைத்து, நான் கிழவியும் என் ஆண்டவன் முதிர்ந்த வயதுள்ளவனுமான பின்பு எனக்கு இன்பம் உண்டாகுமோ? எனக்கு பிள்ளை பேறு கிடைக்குமோ என்றாள். அப்பொழுது தேவன் ஆபிரகாமிடம் இவ்வாறு சொல்லுகிறார், கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ என்று. பிரியமானவர்களே, நாம் தேவனுடைய வார்த்தைகளை நம்முடைய சரீர கண்களால் காண்பதால் இது எப்படி ஆகும் என்கிறோம். ஆவிக்குரிய கண்களால் விசுவாசத்தோடு பார்ப்போமானால் கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை புரிந்து கொள்வோம். மனுஷனால் கூடாதது தேவனால் எல்லாம் கூடும். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவர். சகலத்தையும் சிருஷ்டித்த சர்வ வல்லவர் நம்மோடு இருக்கிறார். ஆதலால் கர்த்தரால் எல்லாம் கூடும் என்று விசுவாசித்து அனுதினமும் ஆண்டவரோடு நடைபோடுவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.